ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். திருமாலோட அவதாரங்கள்ல மிகவும் போற்றப்படுவது ஸ்ரீராம அவதாரம். தெய்வம் மனிதனா தோன்றி ஒழுக்கம் வாழ்வியல் நெறிகளோட முறைகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரம் தான் ராம அவதாரம். சிறந்த கணவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டி அனைவருக்குமே உதாரணமா இருந்ததுனால அவரை அவதார புருஷர் அப்படின்னு சொல்றோம். பக்தி, பாசம், வீரம், அறநெறி, நட்பு, சகோதர பாசம், தாய் தந்தைக்கு மரியாதை செலுத்துவது என அனைத்துக்குமே உதாரணமா நம்ம ராமரதா வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ராமபிரானாக மகாவிஷ்ணு அவதரித்த நாள் தான் ஸ்ரீராம நவமி. இந்த வருஷத்துக்கான ராம நவமி எந்த நாளில் வருது, எந்த நேரத்துல இந்த திதி வந்துட்டு நவமி திதி வந்து ஆரம்பமாகுது, இந்த நாளில் ராமபிரானை நாம எந்த முறையில வந்து வழிபாடு செய்தா சிறப்பான பலன்களை வந்து பெற முடியும், அதை பத்தின ஆன்மீக தகவலையும் அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் முக்கியமாக ராமருக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் வந்து குறித்தும், சகல செல்வம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை வரம் இவை அனைத்துக்கும் நாம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், எழுத வேண்டிய மந்திரம் அது குறித்தும், ராமநாம மகிமை குறித்தும், ராமருடைய வரலாற்றையும் மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையா வந்து வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவு பதிவுக்கேற்ற பாடலோட ஆரம்பமாகுது.
ராமா ஸ்ரீராமா ராமா ரகுராமா.
மகாவிஷ்ணுவோட ஏழாவது அவதாரமாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த அவதாரமாகவும் சொல்லப்படுவது ஸ்ரீராம அவதாரம். அரசன், மகன், கணவன், தலைவன் என்பவன் எப்படி அறவழியில் வாழ வேண்டும் அப்படின்றத உலகுக்கு எடுத்து காட்டிய அவதாரம். ஸ்ரீராமர் அவதரித்த நாளதான் ராமநவமி திருநாளா ஆண்டுதோறுமே கொண்டாடிட்டு வர்றோம். பங்குனி மாதத்தோட வளர்பிறையில வரும் நவமி திதியில ஸ்ரீராமபிரான் அவதரித்தார். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில பகுதிகளில் ராமநவமி திருவிழா வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நாள் விழாவாக கொண்டாடப்படுது. அதை வந்து அவங்க ராம நவராத்திரி அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு வந்துட்டு வராங்க. இந்த வருஷத்துக்கான ஸ்ரீராம நவமி எப்ப வருது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஸ்ரீராம நவமி ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து கொண்டாடப்பட வந்துட்டு இருக்கு. நவமி திதியானது ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தேழு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இந்த நவமி திதி வந்துட்டு இருக்கு. ஏப்ரல் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திலேயே இந்த திதி துவங்கி இருந்தா கூட பொதுவாகவே எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் நம்ம சூரிய உதயத்துல அந்த திதி இருக்கிறதா வந்து கணக்கு வைப்போம். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா ராமபிரான் அவதாரம் செய்ததும் பகல் பனிரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு தான். அதனால ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை தான் ராமநவமி கொண்டாட ஏற்ற நாளா வந்து சொல்லப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராமநவமி வழிபாடு செய்ய நல்ல நேரம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை என்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலை ஏழரை மணிக்குள்ள நாம வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை ஒன்பதரை மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ள பத்தரை மணிக்குள்ள நாம வந்து செஞ்சுக்கலாம். முடியாதவர்கள் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள செஞ்சிடுங்க. ஏன்னா ஆறு ஐம்பத்தொம்போதோட இந்த திதி வந்து முடிஞ்சிருது. ராமபிரானுடைய அவதாரம் நிகழ்ந்தது பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் அப்படின்றதுனால ராமநவமி வழிபாட்டை செய்யறதுக்கு ஏற்ற நேரம், அதாவது நம்ம அந்த வழிபாட்டோட முழு பலனையும் பெறணும் அப்படின்னா காலை பதினோரு மணி மூணு நிமிஷத்திலிருந்து பகல் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும், மதியம் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் இந்த நேரத்துல இந்த ரெண்டரை மணி நேரமும் ராமரை வந்து வழிபாடு செய்து ராமநாமத்தை பக்தியோட உச்சரிக்கிறப்போ ஸ்ரீராமனுடைய பரிபூரண அருள் மட்டுமல்லாது ஆஞ்சநேயருடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவமி திதியில விரதம் இருந்து ராமரை வழிபாடு செய்தா மிகச் சிறந்த பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். பொதுவா ராமநவமி விழா பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுறது வழக்கம். ராமநவமி விழாவோட நிறைவா ஸ்ரீராமர் சீதை திருக்கல்யாண வைபவம் வந்து நடக்கும். ஸ்ரீராமரோட பட்டாபிஷேகமும் வந்து நடத்தப்படும். இந்த சமயத்துல ராமாயணம், சுந்தரகாண்டம் இதை வந்து படித்து ராமரை வழிபாடு செய்தா வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நாம வீட்டில் இருந்தபடியே விரதம் இருந்து எப்படி ராமரை வழிபாடு செய்யணும் அதை பத்தி வந்து தெரிஞ்சுக்கலாம். ராமநவமி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ராமர் படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு குங்குமம் சந்தனம் எல்லாம் வைத்து துளசி மாலை வந்து போட்டுடுங்க. வெற்றிலை, பழம், பூ இது வச்சு நாம படைத்து வழிபாடு செய்யணும். பானகம், பாயசம், வடை இதை வந்து நாம நெய்வேத்தியமா வந்து படைத்து ராமநாமம் சொல்லி அர்ச்சனை பண்ணி வழிபாடு வந்து செய்யணும். ராமநவமி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க ராமநாமம் ஜெபிப்பது உயர்வான புண்ணிய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ராமாயண கதை, ராமருடைய புகழை போற்றக்கூடிய கதைகளை வந்து படிக்கிறது, கேட்கிறது, இது அனைத்துமே நமக்கு நன்மை அளிக்கும். நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு அப்படின்ற கணக்குல நாம இந்த நாளுல ராமநாமத்தை வந்து எழுதணும். அதாவது sri rama jayam வந்துட்டு எழுதணும். அதே மாதிரி நூத்தி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை sri rama jayam வந்து சொல்லணும். ஸ்ரீ ராமநாமத்தை இடைவிடாது ஜெபித்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸ்ரீராமருடைய அருளும் ராம பக்தரான ஆஞ்சநேயருடைய அருளையும் நம்மளால வந்து பெற முடியும். ராமநாமம் ஒலிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே ஸ்ரீ ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்றதுனால ஸ்ரீ ராமநாம பாராயணம் வந்து நாம இந்த நாளில் வந்துட்டு செய்யணும். இது அனைத்து விதமான பாவங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நாம தவறாது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீராம நவமி அன்னைக்கு தவறாம ராமருக்கு பானகமும் நீர்மோரும் படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். ராமர் வந்து காட்டுல இருந்தப்போ பானகம் மட்டுமே வந்து குடிச்சதுனால அது அவருக்கு மிகவும் விருப்பமான பானமா வந்து சொல்லப்படுது. ராமநவமி அன்னைக்கு நாம விரதம் இருந்து அந்த விரதத்தை முறையா கடைபிடித்தோம் அப்படின்னா அதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ராமநாமம் ஜபிக்கிறதுனால பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், வீட்டில் லட்சுமி கடாட்சம் வந்து நிறையும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் செல்வ வளமும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் அப்படின்றது ஐதீகம். ராமநவமி என்று ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலும் ராமாயணம் படிக்கப்படும் இடங்களிலும் அங்குள்ள அடியவர்கள் மீதும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் எழுந்தருள் செய்து ஆனந்திப்பாராம். அதனால அடியவர்களை வணங்குவதன் மூலமும் அனுமனுடைய அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுது புராணங்கள். அக்னி பீஜமாகிய ரா ஞானம் தரும், சூரிய பீஜமாகிய ஆ செல்வத்தை அள்ளித்தரும், சந்திர பீஜமாகிய மா ஆகிய மூன்றெழுத்துக்கள் கொண்ட ஸ்ரீ ராமநாம மந்திரத்தை தினமும் ஓதுவதால் நம்மளுடைய பாவங்கள் யாவும் நீங்கி கல்வி, செல்வம், வீரம் இவை யாவும் பெற்று சிறப்படையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ராமருடைய ஜாதகத்தை நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்வது அப்படின்றது மிகவும் வந்து சிறப்பான ஒன்று. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ராமருடைய ஜாதகத்தின்படி சூரியன் மேச ராசியிலும், செவ்வாய் மகர ராசியிலும், குரு கடக ராசியிலும், சுக்ரன் மீன ராசியிலும், சனி வந்து துலாம் ராசியிலும் உச்சஸ்தானத்துல இருக்கின்ற ஜாதகம் அப்படின்றதுனால அவருடைய ஜாதகம் சிறப்பு வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த ஜாதகத்தை வைத்து நாம வழிபாடு செய்யறதுனால நினைத்த காரியம் கைகூடும், செல்வம், புகழ் அப்படின்னு எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இதுவரைக்கும் ராமருடைய ஜாதகத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யாதவங்க நாளைய தினம் ராமநவமி அன்னையிலிருந்து இந்த வழிபாட்டை வந்து துவங்குங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்துட்டு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராமநவமி அன்னைக்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், இந்த மந்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஸ்க்ரீன்லையும் வந்து தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்துட்டு தரேன். அதை பார்த்துட்டு நீங்களும் வந்து நாளைய தினம் ராமர் வழிபாட்டில் இந்த மந்திரங்களை சொல்லி பயன்பெறுமாறு வந்து கேட்டுக்கிறேன். மொத்தமாக ஸ்ரீராமருடைய நாலு விதமான காயத்ரி மந்திரங்கள் இங்கே ஸ்க்ரீனில் வந்து கொடுக்கப்படுது. முதலாவது காயத்ரி மந்திரம், ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். இரண்டாவது காயத்ரி மந்திரம், ஓம் தசரதாய வித்மகே சீதா நாதாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். மூணாவது காயத்ரி மந்திரம், ஓம் பீதாம்பராய வித்மகே ஜெகநாதாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். நான்காவது காயத்ரி மந்திரம், ஓம் தர்ம ரூபாய வித்மகே சத்யவிரதாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். இங்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் குறைஞ்சது ஒரு காயத்ரி மந்திரத்தை மூணு முறையாவது வந்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்கிறது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. இந்த நான்கு காயத்ரி மந்திரங்களில் உங்களுக்கு எது வந்து சௌரியமாக இருக்கோ அந்த மந்திரத்தை குறைஞ்சது ஒரு மூணு முறை அல்லது ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிங்க. நிச்சயம் நல்ல பலன்களை உங்களால் வந்து பெற முடியும். கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் நாம் நினைத்தது நடக்க சொல்ல வேண்டிய ஸ்ரீராமருடைய நூற்றி எட்டு போற்றிக்கான வீடியோ லிங்கையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் நூற்றி எட்டு போற்றிகள் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்குது. அதையும் செக் பண்ணி அதையும் பார்த்து படித்து நீங்கள் வந்து பயனடையுமாறு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமருடைய அவதாரம் வந்து ஏன் நிகழ்ந்தது, அதை குறித்து சொல்லப்படுற புராண கதையை மிக சுருக்கமாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அரக்கன் ராவணனோட கொடுமைகளால் துன்பமுற்ற தேவர்கள் வந்து மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு பிரார்த்தனை வந்து பண்றாங்க. மகாவிஷ்ணு உடனே அவங்க கிட்ட கவலை எதுவும் வேண்டாம், திரேதா யுகத்துல அயோத்தி மன்னன் தசரதன் பெற்ற வரத்தோட பயனா அவனுக்கு மைந்தனா நான் வந்து அவதரிக்க போறேன். அந்த நேரத்துல ராவணனை அழித்து உங்களுடைய துன்பம் வந்து துடைப்போம் அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து தேவர்கள்கிட்ட வந்து சொல்றாரு. அயோத்தி மன்னனாகிய தசரனுக்கோ பிள்ளைகள் வந்து கிடையாது. அதனால ரிஷிய சிருங்க முனிவர் தலைமையில புத்திர காமயஷ்டி யாகம் வந்து நடத்துறாரு அயோத்தி மன்னன் தசரதன். அந்த யாகத்தோட பயனா தசரத சக்கரவர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு மைந்தர்கள் வந்து பிறக்கிறாங்க. அவங்கள முதல் மைந்தனா அவதரித்தவர் தான் ஸ்ரீராமன். அடுத்ததா வந்து பரதன், சத்ருகன், லக்ஷ்மண் இவங்க நான் மூணு பேருமே வந்துட்டு பிறக்கிறாங்க. மொத்தமா நாலு பேர் வந்து தசரத மன்னனுக்கு வந்து பிறக்கிறாங்க. அப்படி ஸ்ரீராமன் அவதரித்த நன்னாள் தான் ஸ்ரீராம நவமி திருநாளா நாம வந்து கொண்டாடிட்டு வர்றோம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ராமநவமி திருநாளில் நாமும் ராமநாமம் கூறி ராமரை வழிபாடு செய்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையில் அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடைவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவில் ராமநவமி, இந்த வருஷத்துக்கான ராமநவமி எந்த நாளில் வருது, நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன நைவேத்தியங்கள் வந்து படைக்கணும், எந்த மந்திரங்கள் வந்து சொல்ல வேண்டும், அதே மாதிரி ராம அவதாரம் எப்படி வந்து நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது அப்படின்ற தகவலை வந்து எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.